அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட உலகெங்கிலும் வாழும் கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, இந்த ஒரு வீடியோவை கேளுங்க, உங்க மனசுல நிம்மதிங்கிறது கண்டிப்பா கிடைக்குங்க. பங்குனி மாத ராசி பலன்கள் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். முக்கியமா கடகராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க, அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், இந்த மாதத்தில் கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன். வீடியோ முழுமையா பாருங்க. ரொம்ப நாளா நான் வீடியோ போடாம போயிட்டேன். இனிமே தொடர்ச்சியாக என்னுடைய பதிவுகள், என்னோட வீடியோ அப்படிங்கிறது இந்த தளத்துல கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பா எனக்கு தேவைங்க. கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திர நேர்களே, பூச நட்சத்திர நேர்களே, புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் நேர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் மூணு முக்கியமான விஷயம்ங்க. ஒன்னு அஷ்டம சனி, பத்துல குரு. இதை ரெண்டுத்தையும் தாண்டி ராகு பகவான் பாக்யஸ்தானத்துல இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. நம்ம மனசுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம எவ்வளவு உண்மையா இருக்கோம், எவ்வளவு நேர்மையா இருக்கோம், எவ்வளவு போராடுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த போராட்டத்திற்கெல்லாம் மீறி நமக்கு நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருந்துட்டே இருந்திருக்குங்க. மாசி மாசம் ஒவ்வொரு நாளையும் நம்ம கடத்துவதற்கு முன்பு நம்ம பட்ட போராட்டம் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். மனதளவில் இறை வழிபாடை அதிகமாக செய்யக்கூடிய கடகராசி நேர்களுக்கு ஒரு கட்டத்துல நான் ஏன் இந்த அளவுக்கு ஆயிட்டேங்கிற கேள்விகளை யாரிடம் சொல்லி அழுவது அப்படிங்கிற ஒரு மன பிரம்மையே ஏற்பட்டுரும். சுற்றார், உறவினர்கள், ஏன் உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் யாருமே நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரியே நினைக்கிறாங்களே தவிர அந்த சந்தோஷத்திற்கு பின்பு நாம் எவ்வளவு அழுகிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இயல்பா சொல்லணும்னா நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடிய ராசிகள் ரொம்ப கம்மி. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி அதில் ஆனந்தம் அடையக்கூடிய ராசி இந்த கடக ராசி.
இந்த கடகராசிக்கு இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சியான மாதமாகவும் வெற்றியான மாதமாகவும் உத்வேகம் நிறைந்த மாதமாகவும் இருக்க போகிறது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் சூரிய பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த மீனத்துல சஞ்சரிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கடகராசி நேயர்களுக்கும் பாக்யஸ்தானத்தில் ராகுவுடன் சூரியன் பயணிப்பதினால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். தந்தை வழி பிரச்சனையாக இருக்கட்டும், தாய் வழி பிரச்சனையாக இருக்கட்டும், அலுவலக பிரச்சனையாக இருக்கட்டும், இதில் ஒரு மாற்று கருத்து இல்லாத சில பிரச்சனைகளாக கூட இருக்கட்டுமே, எல்லாமே சால்வ் ஆகும். சுக்கிர பயிற்சி, இந்த மாதம் ஏற்படக்கூடிய சுக்கிர பயிற்சி பண யோகத்தை ஏற்படுத்தும். பண யோகம்னா நம்மளுக்கு செலவுக்கு மீறி ஒரு நம்ம ஒரு அஞ்சு ரூபா தான் செலவு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம்னா பதினஞ்சு ரூபா எப்படி செலவாச்சுன்னே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு பல செலவுகள், நம்ம எதிர்பார்க்காத நபரால் நமக்கு ஏமாற்றம், ஏன் துரோகம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நமக்கு ஒரு தெளிவான ஒரு நம்பகமான மாதமாக சுக்கிர பகவான் இந்த மாதம் இருப்பார். சுக்கிரன் பணத்திற்கு மட்டும் அதிபதி கிடையாதுங்க. சுக்கிரன் நம் மனத்திற்கும் அதிபதி. எப்படின்னா, ஆசை இருந்தா தானங்க ஏமாற்றம் வருகிறது. ஆசையினால தாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம போராடுற ஒரு ஒரு நாளும் யாருக்காக? நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்காக தானே. இப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம என்ன செய்யணும், எவ்வளோ தூரம் நம்ம கமிட்மெண்ட் கொடுக்கணும், யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, என்ன விதமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பும் நாம் என்ன விஷயங்கள் செய்யணுங்கிற தெளிவான சிந்தனை நமக்கு கிடைச்சிடும். ஓப்பனாக சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல டேர்ன் பணம் சம்பந்த விஷயத்துல கரெக்டான, நீங்கள் ஒரு பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருக்கலாம், ஒருத்தங்க பணமே உங்களுக்கு திருப்பி தர வேணாம், இவங்க எங்கே கேட்க போறாங்க, இவங்ககிட்ட இன்னும் பத்து நாள் கழிச்சு வா, பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு வான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, தர்றேன் தர்றேன் தர்றேன்னு சொல்லியே உங்களை ஏமாத்துறாங்களே, அதற்கு என்ன முடிவெடுக்க வேண்டும் என்கின்ற கிளியரான ஒரு பிக்சர் உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொரு கடகராசிக்காரங்களுக்கும் இன்னொரு முக்கியமான பிரச்சனை தெரியுமா? திருமணம். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கான பெண் யார், உங்களுக்கான ஆண் யார் அப்படிங்கிறது ஒரு முடிவு வந்துடும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சுக்கிரன், புதன், செவ்வாய் மூன்றுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான இடத்தில் உட்கார்றாங்க. இந்த மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்கும்போது முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் உடனே முடிஞ்சிடும். நீங்க ஒருத்தங்களை விரும்புறீங்க, ஒருத்தங்களை தான் திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, ஏன் உங்க திருமண வாழ்க்கையில பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னா அதற்கு ஒரு சுமூகமான நாள், சுமூகமான மாதம், இன்னும் சொல்ல போனா ஒரு பர்ஃபெக்டான டைமிங் இருக்காதான்னு சொல்லி நீங்க ஏங்குறீங்கல்ல, அந்த பர்ஃபெக்டான டைமிங்க்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம்.
இந்த மாதம் நினைச்ச ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பாக நடக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் தங்கு தாமதம் இல்லாமல் நடக்கும். தடைகள் அப்படிங்கிறது உடைத்தெறியக்கூடிய மாதம் இந்த மாதம். நீங்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். என்ன சார் பங்குனி மாசத்துல பத்து நாள் முடிஞ்சிருச்சு, இனிமே தான் முருகனை வழிபடணும், உத்தரம் முடிய போகுதுன்னு நினைக்காதீங்க. முருகனை ஒரு நாள் தரிசித்தால் போதும், அறுபடை வீட்டில் ஒரு நாள் சென்று வந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய சேஞ்ச் இந்த ஒரே நாள்ல கிடைக்குமா அப்படின்னு நீங்க கண்கூடாவே பார்க்கலாம். வெளிநாடு வியாபாரம். இந்த வெளிநாடு வியாபாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் ஒரு பெரிய சவாலா இருந்திருக்கும். பத்து பேர்கிட்ட நம்ம சொல்லியிருப்போம், விசா வந்துருச்சு, நான் வெளிநாடு போக போறேன், வெளிநாட்டுல போய் வாழ போறேன், வெளிநாட்டுல போய் வாழ்ந்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம படுற கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். மனதளவிலும் சரி பொருளாதார நெருக்கடிகள் அதிகமாக வரும். யாரை நம்பி நம்ம பேசணும்னு நம்மளுக்கே தெரியாது. எது சொன்னாலும் ஒரு கண்திஷ்டி, எது சொன்னாலும் ஒரு தடை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? செவ்வாய் தான். அந்த செவ்வாய் இந்த மாதம் ராகுவுடைய பார்வையில சாதகமா உட்காரும் போது என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வெளிநாடு பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். இந்த மாசம் கடகராசிக்காரர்கள் நினைச்சிங்கன்னா வெளிநாடு கண்டிப்பா பறந்துடலாம். ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட் இருக்கு அப்படின்னா இந்த மாசம் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய நேரத்துக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கூட டிக்கெட் கிடைக்கும். அவ்வளவு ஒரு சாதகமான காலகட்டம். வியாபாரம், தொழில் அபிவிருத்தி இந்த மாதம் சுமூகமா இருக்கும். உங்களுடைய பேச்சும் திறமையும் சிந்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். எதிலும் வெற்றி கொள்ளக்கூடிய மாதம். லாஸ்ட் பட் not least, இதுதான் கடகராசிக்காரர்கள் ஆரம்பத்திலேருந்து இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம். எங்களுக்கு எப்ப சார் நல்லது நடக்கும், நாங்க எப்ப சார் சந்தோஷமா இருப்போம்? எனக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள், பரிகாரங்கள், கோவில்கள் எல்லாத்தையும் தாண்டி மன அமைதி சார், மனதுல சந்தோஷம்னு கிடைச்சிருச்சுன்னா போதும் சார் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு கடகராசிக்காரங்களும் சொ-, கேட்குறாங்க. நான் எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் ஒரே விஷயம் சொல்றேன். பொதுவாக ஒருத்தங்களுக்கு அஷ்டம சனியினால பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு சுய ஜாதகத்தினால பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு தசா புத்தியா கூட பிரச்சனை இருக்கலாம். இல்லை ஒரு சில பேருக்கு இப்போ குரு பத்துல இருக்கிறனால வேலை போயிருக்கலாம், பதவியில பிரச்சனை வந்திருக்கலாம், இடமாறுதல் ஏற்பட்டிருக்கலாம், கோவில்கள், பரிகாரங்கள், யாகங்கள் அனைத்தும் செஞ்சும் பிரயோஜனம் இல்லாம இருந்திருக்கலாம். இன்னமும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை கசப்பாக மாறி இருக்கலாம், தாம்பத்தியம் கஷ்டப்படுத்திருக்கலாம், பணம் ஒரு பெரிய பாதாளத்துக்கு கொண்டு போயிருக்கலாம், வாழலாமா வேணாமாங்கிற ஒரு எண்ணம் கூட இங்கு ஏற்பட்டிருக்கலாம். ஒன்றே ஒன்றை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள் கடகராசினர்களே, எல்லா நாளும் இந்த பந்தை தூக்கி விட்டு எறிகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு லாங்காக இருந்தாலும் சரி பந்து போக தான் செய்யும். ஏதான ஒரு சுச்சுவேஷனில் ஏதான ஒரு சுச்சுவேஷனில் அந்த பந்து அந்த சவுத்தை தொட்டதுக்கு அப்புறம் போன வேகத்தை திரும்பி வரும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனைகள் முடிவுற்ற பிறகு கண்டிப்பாக எவ்வளவு ஸ்பீடில் நீங்கள் இழந்தீங்களோ அதை விட தாண்டி முன்னேறுவீர்கள். அதற்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அபரிமிதமான ஒரு யோகத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையுடன் வாழுங்கள். நிறைய காலத்தை ஓட்டிட்டீங்க, இன்னும் சில காலம்தான், வெற்றி உறுதி. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இறைவன் அருள் புரிவார். நான் என்னென்ன கோவிலுக்கு போறேனோ அங்கே எல்லா கோவில்லையுமே கடகராசிக்காரர்கள் நல்லா இருக்கணும்னு தான் ப்ரே பண்ணிக்கிறேன். நல்லது நடக்கும். ஓம் சரவணபவ. நன்றி.